Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஏற்கனவே செந்தில் பாலாஜி அவர்கள் மீது ரைடு விட்டு அவரை கைது பண்ணி இன்று அவருமே ஜாமீன்ல வெளிவந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில மீண்டும் திமுகவுடைய அரசுடைய இன்னொரு அமைச்சர் durai murugan அவர்களுடைய வீட்டுல E D வந்து ரைடு பண்ணியிருக்கிறாங்க. அவருடைய மகன் கதிரானந்தன் எம்பி அவர்களுடைய வீட்டிலும் வந்து ரைடு நடத்தப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட பதினொன்றரை மணி நேரம் ரைடு நடத்தியும் ஈடிக்கு எதுவுமே கிடைக்கவில்லை அப்படின்றத செய்திகள்ல நம்மளால பார்க்க முடியுது. ஆனாலும் நிறைய விஷயங்கள் அந்த ரைடின் போது பார்க்க முடிஞ்சுச்சு. கதவுகள் உடைக்கப்பட்டதாக தகவல் வந்துச்சு, கடப்பாறை எல்லாம் வெளியே இருந்து உள்ள கொண்டு போனதெல்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. இவ்வளவு செஞ்சும் ஈடிக்கு எதுவுமே கிடைக்கவில்லை அப்படின்றத எப்படி பார்க்க?
அமலாக்கத்துறை கொஞ்சம் கூட திருந்துவதற்கான சாத்திய கூறுகளே கண்ணு கட்டிய தூரம் வரை தெரியவில்லை என்றுதான் நான் பார்க்கிறேன். ரொம்ப குறிப்பா ஒரு துறை வந்து அம்பலப்பட்டு போறது அப்படிங்கிறது இருக்குல்ல, அதிலும் வந்து ஒரு தன்னாட்சி நிறுவனமாக இருக்கக்கூடிய ஒரு ஏஜென்சி இந்த அளவுக்கு ஒரு மோசமான செயல்பாடின் மூலமாக மக்களிடம் அம்பலப்படுறது இருக்குல்ல, அது வந்து சுதந்திர இந்தியாவுல இதுதான் முதல் முறை. ஆஹ் காங்கிரஸ் ஆட்சி காலத்துல சிபிஐ வந்து ரொம்ப மோசமா நடந்துக்கிட்டாங்க. திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணியில அங்கம் வகிக்கிற போது மாநில கலைஞர் டிவி அலுவலகத்துல ரைடு நடத்தி கீழே கூட்டணி பேர நடத்துனாங்க. இதெல்லாம் வந்து இந்தியா இதுவரை பார்த்திருக்கக்கூடிய சம்பவங்கள் தான். அதெல்லாமே கூட நீங்க வந்து ஏதோ ஒரு வகையில அரசியல் லாப நஷ்ட கணக்குகளுக்காக நடத்தப்பட்டதுன்னு ஒரு புறத்துல நீங்க வச்சாலுமே, இப்ப இந்த பாஜக ஆட்சி அமைந்ததற்கு பிறகு அமலாக்கத்துறைக்கு இந்த வானளாவிய அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டதில்லை. இப்ப இந்த துறை என்ன செஞ்சிருக்கிறாங்க, இதுவரை செய்திருக்கிற சாதனை என்னன்னு நீங்க பார்த்தா, சிபிஐ வந்து நாம ஏன் ஒரு வகையில அரசியல் ரீதியாக அதை சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னு சொன்னா, சிபிஐனுடைய நடவடிக்கையுமே தப்பு தான் கடந்த காலங்கள்ல. இப்ப வரைக்கும் அதனுடைய நடவடிக்கைகள் எல்லாம் நம்ம வந்து ஏற்பதற்கு தயாராக இல்லை தான். ஆனா சிபிஐ ஒரு நூறு வழக்கு பதிவு பண்ணியிருந்தாங்கன்னா புள்ளி விவரங்கள் அடிப்படையில குறைஞ்சபட்சம் ஒரு பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டு வழக்குகள் வரைக்கும், அதாவது பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டு சதவீதம் என்கிற கணக்கை அடிப்படையாக கொண்டு அதற்கான ஆவணங்களை அவர்கள் ஒப்படைப்பார்கள். அதுல வந்து வழக்க ட்ரையலுக்கு கொண்டு வருவாங்க. வழக்க ட்ரையலுக்கு கொண்டு வந்ததற்கு பிறகு சிபிஐனுடைய ஸ்டாண்ட் வந்து கோர்ட்ல ரொம்ப அழுத்தமா பதிவு செய்யப்படும். அது ரொம்ப முக்கியம். சிபிஐ வந்து அம்பலப்பட்டு போகாது. சிபிஐ ஏதோ ஒரு ரெக்கார்டு இருக்கும், அந்த ரெக்கார்டை கொண்டு வந்து கோர்ட்ல கொடுப்பாங்க. அந்த விசாரணைக்கு எடுத்துக்கும் கோர்ட்டு. அதன் பிறகு தண்டனை நிரூபிக்கப்படுது, தண்டனைகள் நிரூபிக்கப்படாம வழக்கை உடைத்து கொண்டு வெளியில் வராங்கிறதெல்லாம் வாத பிரதிவாதங்களை பொறுத்து தான். ஆனா பேசிக் டாக்குமெண்ட்ஸ்ன்னு சொல்றாங்கல்ல, பேசிக் எவிடன்ஸ்ன்னு சொல்றாங்கல்ல, இதை வந்து சிபிஐ முறையாக நீதிமன்றத்துல ஒப்படைக்கும். அதனால கூட நீங்க வந்து சிபிஐ வந்து அம்பலப்பட்டு போயிட்டாங்கன்னு எந்த இடத்துலயுமே சொல்ல முடியாத அளவுக்கு அதனுடைய கட்டமைப்பை வந்து சிபிஐனுடைய நிர்வாகம் பார்த்து கொண்டது. இப்ப அமலாக்கத்துறைக்கு அப்படி ஒரு கட்டமைப்பு இருக்கா அப்படின்னு கேட்டா நூறு விழுக்காடு இல்லை. ஏன்னா அமலாக்கத்துறை இதுவரை பதிவு செய்திருக்கிற வழக்கு இருக்குல்ல, எந்த வழக்குக்குமே ஒரு பேசிக் டாக்குமெண்ட்ஸை இது வரைக்கும் அவங்க சப்மிட் பண்ணதே கிடையாது கோர்ட்ல. ஒரே ஒரு வழக்குக்கு அவங்க வந்து இந்த டாக்குமெண்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க, இந்த டாக்குமெண்டினுடைய உண்மைத்தன்மை வந்து ரொம்ப சரியா இருந்திருக்கு, அதன் அடிப்படையில இந்த வழக்கினுடைய திசை வழி போக்கை வந்து நீதிமன்றம் கையில் எடுத்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம்னு சொன்னா, ஒவ்வொரு முறையும் நீதிமன்றத்துல போய் குட்டு வாங்கிட்டு வர்றதுதான் இந்த அமலாக்கத்துறைக்கு வேலையாக இருக்கும். நீதிமன்றங்கள் பல நேரங்கள்ல கடுமையாகவும் நடந்து கொண்டிருக்கின்றன அமலாக்கத்துறை மீது. என்னதான்யா பண்றீங்க, உங்களுக்கு என்னதான்யா பிரச்சனை, எத்தனை முறை தான்யா நீங்க அவகாசம் கேட்பீங்க, ஒவ்வொரு முறையும் நீங்க அவகாசம் கேட்டு போறீங்களே தவிர ஆக்கப்பூர்வமான பதில்கள் உங்களிடமிருந்து இருக்கான்ற கேள்வி எல்லாம் கடந்த காலங்கள்ல பல்வேறு நபர்கள் மீது ஏவப்பட்ட வழக்குல காவல்துறையை பார்த்து கேட்கிற கேள்விகளை விட மோசமான கேள்விகளை அமலாக்கத்துறையை பார்த்து கேட்டிருக்கு. காவல்துறைக்கு முழு அதிகாரங்கள் கொடுக்கப்படலை. உள்துறையினுடைய கட்டமைப்பின் கீழ் தான் காவல்துறை இயங்க முடியும். அப்படிப்பட்ட காவல்துறையை பார்த்தே கேட்க முடியாத கேள்விகளை எல்லாம் அமலாக்கத்துறையை பார்த்து நீதிமன்றம் கேட்கிற அளவுக்கு, உதாரணமா ஒரே ஒரு செய்தி சொல்லணும் அப்படின்னு சொன்னா, நீங்க வந்து ஹேமந்த் சோரன் மீது உள்ள வழக்கு இருக்கு இல்லையா, அந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போது ஹேமந்த் சோரன் தரப்புல ஒரு அபிடவிட் தாக்கல் பண்ணாங்க. இவங்க என்ன சொன்னாங்கன்னா, சில லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஆஹ் பணம், பணம் தான் அது, நீங்க பொருள்லாம் அவங்க சொல்லப்படலை, கேஷ்ன்னு தான் சொன்னாங்க. பிஎம்டபிள்யூ கார்ல இருந்து கைப்பற்றி இருக்கோம், அந்த பிஎம்டபிள்யூ கார் வந்து இவருடைய வீட்டு வாசல்ல இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு ஒரு அபிடவிட்டை ஹேமந்த் சோரன் நீதிமன்றத்துல தாக்கல் பண்ணார். என்ன தாக்கல் பண்ணாரு அப்படின்னு சொன்னா, புடிப்பட்ட பிஎம்டபிள்யூ காரே என்னோட கார் இல்லைங்க, அதனுடைய ரிஜிஸ்ட்ரேஷனை பார்த்தாலே ரொம்ப எளிதா தெரிஞ்சு போயிடும். இன்னொன்னு, பிடிப்பட்ட பணம்னு சொல்றாங்க, அந்த பணம் என்னுடைய பணம்ன்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு இவங்க கிட்ட? என் காரே இல்லைன்னு நான் சொல்றேன், அது எப்படி என்னுடைய பணம்னு இவங்க கணக்குல வச்சாங்கன்றது தெரியல. இதை வச்சுதான் அவங்க சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிருக்கிறாங்கன்னு கேட்கும்போது நீதிபதிகள் ரொம்ப இலகுவா ஒரு கேள்வியை கேட்டாங்க. ஏன் இதெல்லாம் வந்து பேசிக்கான ஒரு செய்தி, நீங்க வந்து யாரை வேண்டுமானாலும் போய் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை இப்ப நீங்க ஆன்லைன்ல போட்டு பார்த்தா கூட ஆன்லைன்லயே சொல்லிடுது, இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் யாருடைய வண்டி, யார் பேர்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு, இன்சூரன்ஸ் இருக்கா இல்லையா, இவ்வளவு விவரங்கள் கிடைக்கப்படுது. அமலாக்கத்துறைன்ற இவ்வளவு பெரிய நிறுவனம், நீங்க வந்து ஒரு வழக்கை பதிவு செஞ்சுட்டு வர்றீங்க, ஆதாரங்களாக கொண்டு வர்றீங்க, அது அவரோட வண்டியே இல்லைன்னு சொல்றாரு. இதை கூட சரிபார்க்க முடியாத அளவுக்கு அவசர கதியில இந்த நடவடிக்கை ஏன் நீங்க எடுத்தீங்கன்னு கேட்டாங்க. இந்த அளவுக்கு ஒரு மோசமான அணுகுமுறையை அமலாக்கத்துறை கடந்த காலத்துல கையில் எடுத்திருக்கு. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த த்ரீ பாயிண்ட் ஓ வந்துருச்சு modi யினுடைய ஆட்சின்னு இவங்க பெருமை பேசுறாங்கல்ல, இந்த த்ரீ பாயிண்ட் ஓல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தா ஒரு நிசப்தமான அமைதி இருந்தது அமலாக்கத்துறை தரப்புல. பெரிய அளவுல எந்த விதமான அரசியல் பழிவாங்குகிற நடவடிக்கையும் இல்லை. ஆனா இப்ப திடீர்னு durai murugan வீட்டுக்கு ரைடு வந்திருக்காங்க. ரைடு வந்த போது பாத்தீங்கன்னா நேற்று அமலாக்கத்துறை என்ன சொல்றாங்கன்னா, எங்களை வந்து செக் பண்ணி உள்ளார அனுப்பிச்சாங்க, எங்களுடைய பேக் எல்லாம் உருவிட்டு என்னென்ன வச்சிருக்கிறோன்றதை பார்த்துட்டு அனுப்பிச்சாங்க அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலேயே எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு அமலாக்கத்துறையை பார்க்கும்போது. ஏன்னா சிரிப்பு போலீஸ் மாதிரி இவ்வளவு மோசமா மாறிட்டீங்களே நீங்க அப்படின்னு. ஆனா உண்மையிலேயே கள யதார்த்தத்துல விசாரிக்கும் போது என்ன சொன்னாங்கன்னா, ஆமா விசாரிச்சுதான் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வச்சிருக்காங்க, என்ன எடுத்துட்டு போறாங்க, திரும்பி ரிட்டர்ன் போகும்போது என்ன எடுத்துட்டு போறாங்கன்றதை பார்த்துருக்காங்கன்னு. இப்போ இதுல வந்து நீங்க ரெண்டு விதமான புரிதலோட நீங்க இதை அணுக வேண்டியிருக்கு. அமலாக்கத்துறை வந்து இந்த அளவுக்கு மக்களிடத்துல கேவலப்பட்டு போயிருந்தா திமுக காரன், ஏய் உன் பையெல்லாம் காட்டு, நீ என்ன வச்சிருக்கிறன்றதை பார்த்துட்டு தான் நாங்க உள்ளார விடுவோம்னு சொல்றது. நீங்க முதல்ல யார சொல்லுவீங்க? திருட்டு பயல தான் இப்படி சொல்லுவீங்க. திருடன், கல்பெட்டு, குற்றச்சாட்டுகளுக்கு ஆளானவன், இவனை தான் நீங்க வீட்டுக்குள்ளார விடும்போது, ஏய் பாக்கெட்ல எல்லாம் ஒண்ணும் இல்லையல்ல, நல்லா பார்த்துட்டு செக் பண்ணிட்டு தான் உன்னை அனுப்ப முடியும், நீ பாட்டுல பிளேடு கிளேடு வச்சு உள்ளார போய் எதையாவது அறுத்துட்டு இருக்க கூடாது, புரியுதா அப்படின்னு சொல்லி மிரட்டி அனுப்புற அந்த துணி இருக்குல்ல, அதுதான் இப்ப அமலாக்கத்துறையை பத்தி. ஏன்னா ஹேமந்த் சோரனோட வழக்கோட நீங்க ஒப்பிட்டு பாருங்களேன். ஹேமந்த் சோ-, ஹேமந்த் சோரன் வழக்குல பிஎம்டபிள்யூ காரே என்னது இல்லைன்னாரு. ஆனா இவர் பேர்ல பிஎம்டபிள்யூ கார் இருக்குன்னு சொன்னாங்க. இவங்க போய் பிஎம்டபிள்யூ காரே என்னோடது இல்லைன்னா பணம் யாரோடதுன்ற கேள்விக்கு என்னால பதில் சொல்ல முடியாது, என் பணமே இல்லை அப்படின்னு சொன்னாரு. அதுக்கும் குற்றச்சாட்டு. இப்ப இவங்க வரும்போது எதையாவது டாக்குமெண்ட்டை கொண்டு வந்து இந்த டாக்குமெண்ட்டை இங்க இருந்து தான் நாங்க கைப்பற்றணும்னு ஒரு ஃபைல் எடுத்துட்டு போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உண்மையிலேயே என்ன நினைப்பாங்கன்னா, durai murugan வீட்டிலிருந்து ஏராளமான ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கு, அந்த ஆவணங்களை வைத்தெல்லாம் வழக்கு பதிவு செய்யப்பட போகுது அப்படின்னு டெல்லிக்கு ஒரு இண்டிகேஷன்ஸை கொடுப்பாங்க. அதனாலதான் திமுக காரங்க கொஞ்சம் கவனமா என்ன பண்ணிட்டாங்கன்னா, அமலாக்கத்துறையை ட்ரௌசர் உருவிட்டாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். நீ நில்லு, என்ன இங்க கொண்டு வந்திருக்கேன்றதை எங்கள்கிட்ட காட்டு, ரிட்டர்ன் போகும்போது என்ன எடுத்துட்டு போறேன்றதை காட்டுங்கிற அளவுக்கு அமலாக்கத்துறை மோசமா மாறி போயிருக்கிற காட்சியை இன்றைக்கு நாம பாக்குறோம். ஒண்ணு. இன்னொன்னு, நம்ம அமலாக்கத்துறை விஷயத்துல ஒன்னே ஒண்ணு கவனமா புரிஞ்சு பார்க்க வேண்டியது என்னவா இருக்கு அப்படின்னு கேட்டா, நீங்க இப்ப வந்திருக்கீங்கல்ல இந்த ரைடு, துரைமுருகனுடைய மகன் கதிரானந்த் எம்பி வந்து ஊர்லயே இல்ல, அவர் வெளிநாடு போயிருக்காருன்னு சொல்றாங்க. அதே மாதிரி durai murugan வந்து சென்னையில இருக்காருன்றாங்க. அமலாக்கத்துறையினுடைய விசாரணைகள் அதே மாதிரியான பரிசோதனைகள் எப்படி நடக்கும், சோதனைகள் எப்படி நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சம்பந்தப்பட்டவங்களுக்கு முதல்ல இண்டிகேஷன் கொடுப்பாங்க. நோட்டீஸ் மூலமா தகவலை சொல்லி அனுப்பணும். இது மாதிரி நாங்க வர்றோங்க அப்படின்ற செய்தியை சொல்லணும். இல்லைன்னா இந்த வழக்கு சம்பந்தமா என்ன ஸ்டேட்டஸ் இருக்கு, என்ன ஸ்டேட்டஸ்ல இந்த வழக்கு இருக்குங்கிறத அவங்க சொல்லணும். இது ரெண்டையுமே சொல்லாம திடீர்னு வந்ததுனாலதான் துரைமுருகனும் சென்னையில மாட்டிக்கிட்டாரு. துரைமுருகன் ரொம்ப அழகா சொன்னாரு, வந்திருக்கிறவங்க யாருன்னே எனக்கு தெரியல, முதல்ல எதுக்காக வந்தாங்கன்றதே எனக்கு தெரியலன்னு சொல்லி ரொம்ப அழகா சொல்லிட்டு போயிட்டாரு. அது என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இவங்க தரப்புல இருந்து எந்த தகவலும் சொல்லப்படல. கதிரானந்த் வெளிநாட்டுல இருக்காரு, துபாயில இருக்காருன்னு சொல்றாங்க. அவர் வந்து ஒப்புதல் தர வரைக்கும் இவங்களால வீட்டு உள்ளார நுழைஞ்சு எந்த விதமான தேடுதல் பணியிலையும் ஈடுபட முடியாது, சோதனைகளை நடத்த முடியாது. ஏன்னா ரூல்ஸ் அப்படிதான் சொல்லுது. முதல்ல சம்பந்தப்பட்டவங்கள்ட்ட நீங்க கையெழுத்து வாங்கணும். அங்க ஸ்பாட்ல இருந்தாங்கன்னா மிரட்டி கிரட்டி கையெழுத்து வாங்கிடுவாங்க, ஏதாவது ஒரு நெருக்கடியை கொடுத்துருவாங்க. கடந்த காலத்துல இவங்க அப்படிதான் பண்ணாங்க செந்தில் பாலாஜிக்கெல்லாம். இவர் ஸ்பாட்ல இல்லைன்னா அவர் அங்கிருந்து இமெயில் அனுப்ப வேண்டியிருந்தது. இமெயில் அனுப்பிச்ச பிறகுதான் இவங்க விசாரணைக்கு உள்ளாரையே அலோ பண்ண முடியும். அப்பதான் அலோ பண்ணாங்க. அவங்க சில பேரெல்லாம் சொன்னாங்க, இவங்க இவங்க எல்லாம் பக்கத்துல இருந்தாதான் நான் விசாரணைக்கு உங்களை அலோ பண்ணுவேன்னு கதிரானந்த் எம்பி சொன்னாரு. இதெல்லாம் எதை உணர்த்துதுன்னு கேட்டீங்கன்னா, எந்த விதமான ஆதாரங்களையும் கொண்டு வராமல், எந்த விதமான ப்ரொசீஜர்ஸையும் ஃபாலோ பண்ணாம இவங்க நேற்று ரைடுக்கு வந்துட்டாங்க. வந்ததன் மூலமாக இவர்களால் எதையுமே கைப்பற்ற முடியலன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப நியாயமா பொதுமக்களுக்கு ஒரு கேள்வி இருக்குல்ல, எதுக்காக சார் இந்த ரைடு நடந்தது?
என்ன காரணத்துக்காக இந்த ரைடு? இந்த வழக்கினுடைய பின்னணி என்ன அப்படின்னா, ரெண்டு தரப்பா சொல்றாங்க செய்தியை. ஒண்ணு என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல துரைமுருகனுக்கு சொந்தமானவர்களுடைய இடங்களில் இருந்து, இல்ல துரைமுருகனுக்கு ரொம்ப நெருக்கமானவர்களாக அறியப்பட்டவர்களுடைய இடங்களில் இருந்து, தொழில் நிறுவனங்களில் இருந்து பணப்பட்டுவாடா நடக்கிறதுக்கான பணத்தை கைப்பற்றினாங்க, அது சம்பந்தமான வழக்குன்னு ஒரு செய்தியை சொல்றாங்க. அப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கைப்பற்றப்பட்ட பணம் வழக்கு. சரி சார், நீங்க விசாரணை தாராளமா நடத்துங்க, தப்பு குற்றம் நிரூபிக்கப்பட்டா கதிரானந்த தூக்கி ஜெயிலே வைங்க, அதை பத்தி கவலை கிடையாது. ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு முடிஞ்சு இன்னைக்கு இருபத்தி அஞ்சு வந்துருச்சு. ஏறக்குறைய எத்தனை வருஷம் ஆச்சு? ஆறு வருஷமா. ஆறு வருஷமா என்ன புடுங்கிட்டு இருந்தது அமலாக்கத்துறைன்னு கேட்பாங்கல்ல இயல்பாகவே ஒரு கேள்வி. நீங்க இது வரைக்கும் ஏன் இந்த ஆறு வருட காலமாக தூங்கிட்டு இருந்தீங்களா, என்ன பண்ணீங்கிற கேள்வி இருக்குல்ல, அதுக்கு பதில் இல்லை. இன்னொரு தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அமலாக்கத்துறை வந்து அந்த வழக்குக்காகலாம் வரல விசாரணைக்கு, அவங்க வந்து ஏற்கனவே வந்து இந்த மைன்ஸ் சம்பந்தப்பட்ட வழக்குகளுக்கு அஞ்சு மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சாங்க, அது சம்பந்தப்பட்ட வழக்கு அப்படின்றாங்க. அந்த வழக்கு மாதிரி ஒரு நகைச்சுவை நீங்க உலகத்திலேயே பார்க்க முடியாது. அஞ்சு மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சாங்கல்ல, உயர்நீதிமன்றம் அந்த நோட்டீஸை ரத்து பண்ணிடுச்சு. இடி வந்து இப்படி எல்லாம் அனுப்பக்கூடாது, மாநில அரசினுடைய ஒப்புதல் இல்லாம நீங்க டைரக்டா மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சதே தப்பு. எதுவா இருந்தாலும் நீங்க மாநில நிர்வாகத்தை அணுகி தலைமைச் செயலாளர் மூலமா தான் இண்டிகேஷன்ஸ் கொடுக்கணும், நோட்டீஸையும் சர்வ் பண்ணணும். அப்படி இல்லைன்னா அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு செக்ரட்டரி இருக்காரு, அந்த செக்ரட்டரி கிட்ட கேட்டு யார் யார் இதுல சம்பந்தப்பட்டிருக்காங்கன்னு தான் நீங்க நோட்டீஸ் கொடுக்கணுமே தவிர நேரடியா மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு உங்களுக்கு நோட்டீஸ் அனுப்புறதுக்கான அதிகாரம் கொடுக்கப்படலை, உங்க அதிகாரத்துல அது வரலன்னு சொல்லி கோர்ட் டிஸ்மிஸ் பண்ணிடுச்சு அந்த கேஸை. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணாங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல் போனாங்க. அதுல ஒரு பெரிய காமெடி என்னன்னு கேட்டீங்கன்னா, நினைச்சா நமக்கு சிரிப்பு வந்துடும். எங்க இருந்துங்க இதுல முறைகேடு நடந்ததுன்னு நீங்க கணக்குல எடுத்தீங்கன்னா, அமலாக்கத்துறை ஒரு டாக்குமெண்ட்டை கொண்டு வந்து சப்மிட் பண்ணாங்க சார். என்ன சொன்னாங்கன்னா, ஜேசிபி கொடுத்தாங்க எங்களுக்கு இதுன்னு. இப்ப நம்ம வந்து ஜெராக்ஸ் எடுக்கிறோம்னு சொல்றோம்ல, அதுக்கு பேர் ஆக்சுவலா போட்டோ காப்பி மிஷின். ஜெராக்ஸ்ன்றது நிறுவனம். நம்ம மக்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, ஜெராக்ஸ்ன்றதே அதனுடைய பேருன்றதுனால ஜெராக்ஸ் எடுத்துருவா ஜெராக்ஸ் எடுத்துருவான்னு எப்படி பழகுச்சோ அது மாதிரி ஜேசிபின்றது ஒரு கம்பெனி. ஜேசிபின்றது இயந்திரம் இல்ல, அந்த மண்ணல்ற இயந்திரத்துக்கு வந்து வேற பேர் இருக்கு, மண்ணல்ற இயந்திரமுக்கு. ஜேசிபி கம்பெனினால நம்ம ஆட்கள் ஜேசிபி ஜேசிபின்னு சொல்லி பண்ண இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஜேசிபி இருந்து ஒரு ரிப்போர்ட் வாங்குறாங்க. அதாவது தமிழ்நாட்டுல இந்த ஆண்டிலிருந்து இந்த ஆண்டுக்குள்ள எத்தனை மிஷின் இறக்குமதி செய்யப்பட்டிருக்கு, அந்த மண்ணல்ற இயந்திரம் எத்தனை இறக்குமதி செய்யப்பட்டிருக்கு, அது யார் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற விவரத்தெல்லாம் எடுத்தோம் நாங்க. அதுல இத்தனை மிஷின் இறக்கி இந்தந்த ஆட்களுக்கு அது வந்து கொடுக்கப்பட்டிருக்கு, அதனுடைய சர்வீஸ் மெயின்டெனன்ஸை நாங்க பார்த்தோம். சர்வீஸ் மெயின்டெனன்ஸ்ல இத்தனை கிலோமீட்டருக்கு அவங்க மண்ணள்ளி இருக்கிறாங்க, இவ்வளவு தூரம் அது பயன்பட்டிருக்கு, சர்வீஸ் மெயின்டெனன்ஸ்ல அது தெரிஞ்சிச்சு, அதனால அது பயன்பட்ட அளவுங்கிறது வந்து மண்ணள்வதற்கு ஒப்புதல் கொடுக்கப்பட்ட அளவை விட கூடுதலாக இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இப்ப இதுல டெக்னிக்கலா நமக்கு ரெண்டு கேள்வி இருக்கு. ஜேசிபி வந்து வெறுமனே மண்ணள்றதுக்கு மட்டும் பயன்படுறது இல்ல, வீடு இடிக்கிறதுக்கும் பயன்படுது. ஏன்னா ஜேசிபி எடுத்துட்டு போய் தானே உத்தரப்பிரதேசத்துல வீட்டெல்லாம் இடிச்சாரு.
அப்போ அதுக்கும் பயன்பாட்டுக்கு இருக்குல்ல. அப்ப எத்தனை வீடுகள் இடிச்சாங்கன்ற கணக்கும் அதுலயே சேர்ந்து வருது. நீங்க எல்லா கணக்கையுமே மண்ணெண்ண கணக்குல சேர்த்திருக்கீங்க. இப்படி ஒரு கணக்கு காந்தி கணக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கணக்கு எழுத முடியுமா? அமலாக்கத்துறை அப்படி ஒரு கணக்கை எழுதுச்சு ஒரு பக்கம். இன்னொன்னு, நீங்க வந்து ஜேசிபி நிறுவனத்திடமிருந்து நீங்க வாங்கியிருக்கிறோம்னு சொல்றீங்கல்ல, அதுல இருபத்தி ரெண்டு ஜேசிபி இயந்திரத்தை யாரா இறக்கியிருக்கான்னு பார்த்தா கரிகாலன் ஒரு நபர் இறக்கியிருந்தாரு. அந்த கரிகாலன் யாருன்னு பார்த்தா தேர்தல் பொறுப்பாளரா பணப்பட்டுவாடா பண்றதுக்காக கோயம்புத்தூர்ல அண்ணாமலைக்கு வேலை செஞ்சவர். அவர் யாருன்னு பார்த்தா பாஜகவுக்கு மிகவும் நெருக்கமானவராக அறியப்பட்டார். அதுல ரெண்டு மிஷின் ரொம்ப முக்கியமான மிஷின். இந்த பாயிண்ட் எல்லாம் இடி வந்து நாளைக்கு பேக் ஃபயர் ஆகும்னு நினைச்சு செய்யறாங்களா, இல்ல உண்மையிலேயே எதுவுமே தெரியாம செய்யறாங்களான்றதே நமக்கு புரியல. இது இறக்கப்பட்டதா சொல்றாங்கல்ல ஜேசிபி மிஷின், அதுல ரெண்டு மிஷின் யாருக்குடா இறக்கி இருக்கிறாங்கன்னு பார்த்தா அண்ணாமலையார் பிரிக்ஸ் என்ற நிறுவனத்துக்கு இறக்கியிருக்காங்க. அந்த அண்ணாமலையார் பிரிக்ஸ் என்ற நிறுவனத்தோட ஓனர் யாருன்னு நீங்க போய் பாத்தீங்கன்னா, ஒரு ஓனர் அண்ணாமலை, இன்னொரு ஓனர் அண்ணாமலையுடைய சொந்த மச்சான். இப்ப அவருக்கும் ரைடு போயிருக்கிறாங்க, ஐடி ED raid போயிருக்கிறாங்க. இப்ப பாரதிய ஜனதா கட்சி விரிச்ச வலையில பாரதிய ஜனதா கட்சிக்காரனே சிக்கி இருக்கிறான்னு நினைக்கும் போது இந்த அமலாக்கத்துறை எந்த அளவுக்கு ஒரு அட்டர் வேஸ்ட் டிபார்ட்மெண்டா இருக்கிறாங்கிறது இப்ப நாட்டு மக்களுக்கு தெரிய வந்துச்சு. எனவே அமலாக்கத்துறை இனிமேலாவது திருந்துமான்னு கேட்டா அம்பலப்பட்டு போயாச்சு. யாருக்காக விரிச்சோமோ வலையில அந்த வலையில அவங்களே சிக்கியாச்சு. மொத்தமாக எந்த கணக்கை எடுத்துட்டு வந்து கொடுத்தாலும் அந்த கணக்கு எடுபட மாட்டேங்குது, பொய் கணக்கா இருக்கு. இவ்வளவு மோசமா ஒரு துறை இதுக்கு முன்னாடி இயங்கி இருக்குமானா, இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு துறை இயங்கியதாக இந்திய வரலாற்றிலேயே யாரும் பார்த்ததில்ல. முதல் முறையாக இப்படி ஒரு துறை இயங்குகிறது என்கிற ஒரு சூழல் இன்றைக்கு இந்தியாவில் நிலவி கொண்டிருக்கிறது. அமலாக்கத்துறை இன்னும் என்ன காமெடியெல்லாம் தமிழ்நாட்டுல செய்து காட்ட போறாங்கன்றதை பாக்குறதுக்கு தான் திராவிட முன்னேற்ற கழகம் காத்திருப்பதாகவே நான் பார்க்கிறேன்.
நீங்க சொல்ல வச்சு பார்க்கும்போது இவ்வளவு பெரிய ரைடுல இவ்வளவு மணி நேரங்கள் நடந்தும் கூட கதவுகளை உடைத்தும் கூட எதுவுமே கிடைக்கல அப்படின்றது ஈடிக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் தான். ஏற்கனவே செந்தில் பாலாஜியை குறிவைத்தது போலவே அமைச்சர் துரைமுருகனையும் ED குறிவைத்திருக்கிறார்கள் அப்படின்றத அந்த மைனிங் அந்த வழக்கையும் சுட்டிக்காட்டி இதுல பொருட்படுத்தும் போது பொருத்தி பார்க்கும் போது நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுது. இன்னொரு பக்கம் உச்ச நீதிமன்றம் இடியை வன்மையாக கண்டிச்சிருக்கிறாங்க. இடியை ஏ ஏன் இடிக்கு இவ்வளவு அதிகாரம் இருக்கிறது, ஒரு ஆவணத்தை கூட கொடுக்க முடியல. நீங்க செந்தில் பாலாஜிக்கு கூட பாத்தீங்கன்னா பென்டிரைவை மாத்தி கொடுத்தாங்க. அதே போல பென்டிரைவில் இருக்கக்கூடிய ஒரு ஃபைலை கடைசி வரைக்கும் நீதிபதிகள்கிட்ட தரவே இல்லை. அப்போ ஒரு ஆவணங்களை கூட கொடுக்க முடியாத நிலைமையில தான் ED இருக்கு. ஆனா அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த மிரட்டல் கொடுக்க பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆயுதமாக ED இருக்கிறது. அதை அந்த ஆயுதத்தை கண்டிக்கும் விதமாக உச்சநீதிமன்றம் ஹரியானா எம்எல்ஏ, காங்கிரஸ் எம்எல்ஏ ஒருத்தரை வந்து இதே போல பதினைந்து மணி நேரம் விடாம கேப்பே விடாம அவரை வந்து விசாரித்ததை கண்டிச்சிருக்கிறாங்க. மனிதாபிமானமே உங்களுக்கு இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஈடியுடைய அதிகாரத்தை கேள்வி எழுப்புகிறாங்க. இது எப்படி பார்க்க?
இல்ல, ஹரியானா எம்எல்ஏ சுரேந்தர் பன்வாரை தான் இவங்க வந்து டார்கெட் பண்ணி கைது பண்ணாங்க. கைது பண்ணோன்னா விசாரணைங்கிற பேர்ல ஏறக்குறைய பதினாலரை மணி நேரம் இவங்க விசாரணை நடத்துனாங்க. இங்க எப்படி துரைமுருகன் வீட்டுல ரைடு நடத்தி எந்த ஆவணமும் அவங்களுக்கு கிடைக்கலையோ, அதே மாதிரிதான் சுரேந்தர் பன்வார்கிட்டையும் விசாரணை நடத்தி எந்த ஆவணமும் கிடைக்கல. உடனே சுரேந்தர் பன்வார் என்ன பண்ணாருன்னா, இவங்க வந்து சட்டத்துக்கு புறம்பா என்ன மூணு முறை விசாரிச்சிருக்காங்க, நாலாவது முறை விசாரணைக்கு கூப்பிட்டு பதினாலரை மணி நேரம் என்னை வந்து டார்கெட் பண்ணி இவங்க வந்து விசாரிச்சாங்க. எனக்கு கொடுத்தது எல்லாமே ரொம்ப ப்ரெஷர் தான், நீங்க எல்லாத்தையும் ஒத்துக்கணும், ஒத்துக்கிட்டு கையெழுத்து போடுங்க, நாங்க வந்து இதை பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டாங்க. சில முக்கியமானவர்களுடைய பேரை சொல்லி அவங்க மீது இந்த வழக்கை நாங்க பதிவு செய்ய போறோம், அவங்களுக்கு இந்த வழக்குல முகாந்திரம் இருக்கு, தொடர்பு இருக்குங்கிறதாக நீங்க ஒரு அப்ரூவல் சாட்சியை வந்து கொடுங்க, அப்ரூவரா மாறுங்கன்னு சொல்லி என்ன கேட்டாங்க அப்படின்னு சொல்லி இவர் நேரா என்ன பண்றாரு, உச்சநீதிமன்றத்தை போய் அணுகிறாரு. உச்சநீதிமன்றத்தை இருக்கிற இரண்டு நீதிபதிகள் அமர்வு இதை விசாரிச்சுட்டு, ஒண்ணு அபாய் ஓகா, இன்னொருவர் அகஸ்டின் ஜார்ஜ், ரெண்டு நீதிபதிகள் என்ன சொன்னாங்கன்னா, முதல்ல அமலாக்கத்துறை ஏன் இப்படி ஒரு மோசமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுது, மனிதாபிமான அடிப்படையில் நீங்கள் நடந்து கொள்ளவே மாட்டீர்களா, மனசாட்சியை அடகு வைத்து விட்டு தான் வழக்குகளை எல்லாம் பதிவு செய்வீங்களா அப்படின்னு கேட்டோம்னா அமலாக்கத்துறையால பதில் சொல்ல முடியல. ஏன்னா அமலாக்கத்துறையை பார்த்து இப்படி நீதிமன்றம் ஒரு கேள்வியை கேட்கும்னு அவங்க எதிர்பார்க்கல. இப்படி ஒரு கேள்வியை கேட்டோம்னா என்ன சொல்றதுன்னே தெரியாம ஒரு தடுமாற்றமான சூழலுக்கு வந்த பிறகு பல வழக்குகளை ரெண்டு நீதிபதிகளும் சுட்டி காட்டுறாங்க. அதுல வந்து அகஸ்டின் ஜார்ஜ் ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. என்ன சொன்னாரு அப்படின்னு சொன்னா, நீங்க அரசியல் பழிவாங்குவதற்காகவே வந்து இந்த வழக்குகளை எல்லாம் புனையப்படுறீங்கிற செய்தி பிரதானமாக இந்திய மக்களிடத்துல போய் சேர்ந்திருக்கு. அதையே நீங்க உண்மையாக்குற விதமா இந்த மாதிரியான நடவடிக்கைகளை நீங்க மேற்கொள்றீங்களே, ஏன் எதிர்கட்சிகள் மீது மட்டும் தன்னுடைய விசாரணை வளையத்தை ரொம்ப இறுக பிடிக்குது அமலாக்கத்துறைன்னு ஒரு கேள்வியை கேட்டோன்னே ரொம்ப ஆடி போயிட்டாங்க அமலாக்கத்துறை. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்களேன், இன்னைக்கு உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறது மட்டுமல்ல, ஏற்கனவே நம்ம சென்னை ஹைகோர்ட் என்ன சொன்னாங்க, இந்த அஞ்சு மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு நோட்டீஸ் சர்வ் பண்ணதே சட்டத்துக்கு புறம்பானதுன்னு சொன்னாங்க. ஒரு நீதிமன்றம் ஒரு ஏஜென்சியை பார்த்து சட்டத்துக்கு புறம்பா ஒரு ஏஜென்சி நடக்குதுன்னு சொல்றது எவ்வளவு பெரிய தலைக்குனிவு. அதன் பிறகு நீங்க திருந்தி இருக்கணுமா வேணாமா? இது வரைக்கும் நீங்க வந்து திருந்தவே இல்லை. நீங்க இப்ப இந்த துரைமுருகன் வழக்கை மட்டும் நீங்க பார்க்க கூடாது. ஏற்கனவே பொன்முடி மீதான வழக்குக்காக கௌதம சிகாமணிக்கு தொடர்புடைய நிறுவனங்கள்ல ரைடு பண்ணாங்கல்ல, கௌதம சிகாமணிட்டையும் உங்களால எந்த டாக்குமெண்ட்டையுமே கேப்சர் பண்ணவே முடியல. எந்த ஆவணங்களும் இல்லாம தான் அந்த ரைடை நடத்திட்டு திரும்பி போனாங்க. ஆனா இத்தனை ரைடு நீங்க நடத்தியும் எந்த ஆவணங்களும் சிக்கவே இல்லை அப்படின்னு சொன்னா நீங்க ஏன் ரைடை நடத்துறீங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்ப நான் ஏற்கனவே ஒரு செய்தி சொன்னேன், நீங்க வந்து ஜேசிபி எந்திரம் இறக்குமதி செய்யப்பட்டு வழங்கப்பட்டதுல வாங்கியவர்கள்ல ரெண்டு முக்கியமான ஆட்களுடைய பேர் வந்து அமலாக்கத்துறைக்கு தகவலாக கிடைக்கப்பட்டிருக்கு. அப்ப அமலாக்கத்துறை இந்த விசாரணை வளையத்தை எப்படி கொண்டு வரணும்? நீங்க முதல்ல அண்ணாமலையார் பிரிக்ஸ்ல இருந்து தானே தொடங்கணும். அண்ணாமலை மீது இந்த நிறுவனத்தினுடைய பார்வை வந்து திரும்பியதா, அந்த ஏஜென்சியினுடைய பார்வை திரும்பியதா? இல்ல. ஆனா மணல் குவாரிக்கு முறையாக அனுமதிக்க வேண்டிய எல்லா விதமான அந்த ஃபார்மாலிட்டிஸையும் பார்த்துட்டு கரெக்டா இருந்ததுன்னா அனுமதி கொடுக்க வேண்டிய வேலையை தான் மைன்ஸ் ஏடி மைன்ஸ் செய்யறாங்க. அப்ப அந்த ஏடி மைன்ஸ் உடைய மினிஸ்டரா இருக்கிறவருக்கு ரைடு நடத்துறீங்களே தவிர அதை ஒப்புதல் பெற்று அந்த குவாரிகளை நடத்திய நிறுவனங்கள் இருக்குல்ல, அந்த நிறுவனங்களை நீங்க எதுவுமே செய்யறதில்லை. ஏன் அந்த நிறுவனங்களை எதுவுமே செய்யறதில்லை அப்படின்னு சொன்னா அவன் பூரா பாஜக காரனா இருக்கான். அதனால நீங்க அவர்கள் யாரையுமே வந்து தொடர்றதில்லை. இதைத்தான் வந்து இன்னைக்கு நீதிபதி அகஸ்டின் ஜார்ஜ் வந்து கேட்கிறாரு, ஏன் எதிர்கட்சிகள் மீது மட்டுமே தன்னுடைய பார்வையை அழுத்தமா பதிவு செய்து அமலாக்கத்துறைன்னு சொல்லி. எனவே இந்த கண்டனம் என்பது அமலாக்கத்துறைக்கு கடைசி எச்சரிக்கை மணி என்றுதான் நான் புரிந்து கொள்வேன். ஏன்னா நீங்க வந்து செஷன்ஸ் கோர்ட்டோ இல்ல வந்து மாவட்ட அமர்வு நீதிமன்றங்களோ உயர் நீதிமன்றமோ உயர் நீதிமன்றத்தினுடைய கிளையோ இந்த கண்டனத்தை சொல்லலை சார். நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். இப்ப சொல்லி இருக்கிற கண்டனம் என்பது, எச்சரிக்கை என்பது உச்ச நீதிமன்றத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய எச்சரிக்கை. இந்த எச்சரிக்கை தான் அமலாக்கத்துறைக்கு இறுதி எச்சரிக்கை என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
Durai Murugan அவர்களுடைய வீட்டில் நடந்த E D ரெய்டுக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய அரசியலை மிக தெளிவாக நம்ம நேயர்களுக்கு எளிதாக புரியும்படி எடுத்துக் கூறினீங்க. நிகழ்ச்சி கலந்து நோக்கி ரொம்ப நன்றி.
நன்றி.